என்ன சொல்றாங்க கொஞ்சம் லேட்டா இருந்தா கொண்டு போய் சேர்ந்துருப்பாங்க ஜெமதர் மாராஜா பாச கேர வீசி இருப்பாங்கன்னு சொல்றேன் இதா இருக்கணும் இதா தான் இருக்கணும் இனிமே தெரியும் இப்படி வாழ்க்கை போச்சேன்டா இல்ல இப்படித்தான்டாப்பா துடி ரொண்டு நாங்களா ஒரு இளம் வச்சு எல்லாம் இப்படித்தான் போய் கொண்டே இருக்காங்க கவலைதான்டாப்பா இப்ப நாங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் சாப்பாடுகள் கண்ட இதெல்லாம் சாப்பிடக்கூடாது மாற்று மாற்று விருப்பம் இல்லை ஓட்டிதான் விருப்பம் அந்த மாற்றுலாம் எடுத்து சூப்பெல்லாம் குடிக்கிற நீழுப்புன்றா அதெல்லாம் கொழுப்புன்னு மீன்கள் கருவாடுகள் நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும்

நான் திருப்பி கொடுக்க எனக்கு இது போட்டாம் இது ஐயோ இனிமே நான் கண்டுல ஐயோ ஐயோ குட்டி இல்ல கொண்டு போடாப்பா மச்சான் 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 மச்சான்

moonga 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 raa nda nda raa pa udachi udachi upo me kuda tha kuru raa nda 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 palai pedi nda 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 school ha nda bacha nda